சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. பாம்பும் தவளையும். புலன்களின் வலிய ஆசைகள் மிக கெட்டவை. அவற்றை தேடி ஓடுபவனை புலனின்பங்கள் நாசம் செய்துவிடும். நல்லபடியாக வாழ வேண்டும் என்று விரும்பும் மனிதன் புலனின்ப நாட்ட வலையில் மாட்டிக்கொள்ளலாகாது. வேடனின் புல்லாங்குழல் இசையின் மீது ஏற்படும் மயக்கத்தால் மான் மடிகிறது. தலையில் இருக்கும் அழகிய மாணிக்கம் நாகப்பாம்பின் அழிவுக்கு காரணமாகிறது. விளக்கொளியில் கவர்ச்சி வீட்டில் பூச்சியை எரித்து விடுகிறது. புலனின்பங்களின் அழிக்கும் இயல்பு இவ்வாறானது. புலனின்பங்களை அனுபவிப்பதற்கு செல்வம் தேவை. செல்வத்தை தேடுவதற்கு வானளாவிய முயற்சிகள் எடுக்கப்படும் போது சுகபோகங்களுக்கான தாகம் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அதிலிருந்து விடுபடவே முடிவதில்லை. நிலம் தரிசு என்பதில் சந்தேகமே இல்லை. பெரும் பாடுபட்டாலும் ஒன்றும் விளையாத நிலம். அந்த நிலத்தை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய சொன்னான் கஞ்சன். இந்த தானத்தால் என்ன புண்ணியம்? மனதால் எந்தவிதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வது நிர்விகற்பம், தூய்மையான செயலாகும். கஞ்சன் செய்தது போன்ற தானம் முழு பாவச் செயல், கடைசியில் துக்கத்தையே தரும். சிவன் கோயிலில் பூஜை செய்து வந்த ஏழை அந்தணர் கோயில் மானியமாக நிலம் சம்பாதிக்கப்பட்டது குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனாலும் சிறிது காலம் கழிந்த பிறகு ஒரு விபரீதமான சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு கிருத்திகை நட்சத்திர நாளன்று பயங்கரமாக புயல் அடித்தது. அடைமழை பெய்தது. பெரும் சேதத்தை விளைவித்தது. மின்னலுக்கு மேல் மின்னலாக அடித்தது. வீடுகள் நாசமாயின. உரிமையாளர் எவரென்று தெரியாத போயினும் வீடுகள் இருந்த பூமி மட்டும் ஆபத்துக்குள்ளாகாமல் தப்பியது. மற்றதனைத்தும் மிச்சம் மீதியின்றி எரிந்து போயின. பணக்காரனும் வீழ்ச்சிக்குள்ளானான். அவனும் மனைவியுடன் இறந்து போனான். டுபகியும் பஞ்சபூதங்களுடன் கலந்து விட்டாள். மூவரின் வாழ்க்கையும் முடிந்து போயிற்று. பின்னர் அப்பணக்காரன் மதுரா நகரத்தில் ஓர் ஏழை பிராமணனுக்கு மகனாக பிறந்தான். பக்தியான அவன் மனைவி ஒரு பூஜாரியின் குடும்பத்தில் பிறந்தாள். அவள் கௌரி என்று பெயரிடப்பட்டாள். டுபகியின் விதியோ வேறு விதமாக அமைந்தது. அவள் ஒரு சிவன் கோயிலில் குரவரின் மகளாக பிறந்தாள். நாமகரண தினத்தன்று இந்த பையன் சனபசப்பா என்று பெயரிடப்பட்டான். இவ்வாறாக இம்மூவரும் அவரவரின் கர்ம பலனுக்கேற்ப நிலை மாறினர். அடுத்த ஜென்மம் எடுத்தனர். புனர்ஜென்மம் எடுத்த பணக்காரன் வீரபத்ரன் என்று பெயரிடப்பட்டான்.
பிராரப்த கர்மத்தின் செயல்பாடு இவ்வாறே. முற்றிலும் நாம் அனுபவித்த பிறகுதான் வினை தீரும். சிவன் கோயில் பூஜாரியின் மேல் எனக்கு மிகுந்த பிரியம். அவர் தினமும் என்னுடைய வீட்டுக்கு வருவார். என்னுடன் சேர்ந்து புகை குடிப்பார். பிறகு நாங்கள் இருவரும் ஆனந்தம் நிரம்பியவர்களாய் இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருப்போம். ஆண்டுகள் கடந்தன. கௌரி வளர்ந்து மணப்பருவம் எய்தினாள். அவளையும் பூஜாரி தம்முடன் அழைத்து கொண்டு வருவார். கௌரியும் என்னிடம் பக்தி செலுத்தினாள். ஒரு நாள் பூஜாரி என்னிடம் கேட்டார், கௌரிக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைப்பானா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் வெற்றி கிடைக்கவில்லை. பாபா, மாப்பிள்ளை தேடி தேடி நான் களைப்படைந்ததான் மிச்சம். எந்த முயற்சியும் பயன் தரவில்லை. மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான் பதிலுரைத்தேன், நீர் எதற்காக கவலைப்படுகிறீர்? மாப்பிள்ளை வழி நடந்து வந்து கொண்டிருக்கிறான். உம் மகள் பாக்கியசாலி, பெரும் பணக்காரியாக ஆவாள். அவளை தேடிக்கொண்டுதான் மாப்பிள்ளை வருகிறான். தன்னிச்சையாகவே வருகிறான். அவன் கூடிய சீக்கிரத்தில் உமது வீட்டுக்கு வருவான். உமது விருப்பத்தை பூர்த்தி செய்வான். உம்முடைய வார்த்தையை மதித்து கௌரியை பாணிக்கிரகணம் செய்து கொள்வான். அங்கு பரிதாபகரமான வறுமையில் வாடிய வீரபத்ரன் பெற்றோர்களுக்கு தைரியம் அளித்துவிட்டு வீட்டை விட்டு கிளம்பினான். கிராமம் கிராமமாக பிச்சை எடுத்துக் கொண்டு திரிந்தான். சில சமயம் சிறு பணி செய்து பிழைத்தான். கிடத்ததையுண்டு திருப்தி அடைந்தான். அலைந்து திரிந்து தெய்வாதீனமாக இந்த பூஜாரியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். நிகழ முடியாதவற்றை நிகழ வைக்கும் அல்லாமியாவின் லீலைதான் என்னே. எல்லாருக்கும் அவன் மீது பிரியம் ஏற்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக பூஜாரியின் அன்பை வென்றான். பூஜாரியும் கௌரியை அவனுக்கு கன்னிதானம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். கோத்திரம், நாடி, கணம், யோகம் முதலியன பொருத்தமாக இருந்தன. பூஜாரி ஆனந்தம் அடைந்தார். ஒரு நாள் தம்முடன் வீரபத்ரனை அழைத்து கொண்டு பூஜாரி வந்தார். அந்த சமயத்தில் அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்தவுடன் எனக்கு ஒரு எண்ணம் உதித்தது. எண்ணம் உடனே சொல்லாக மலர்ந்தது. ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து கௌரியை இவனுக்கு மணம் முடித்து விடும். உமது கடமையிலிருந்து விடுபடும். பூஜாரி தம் மனைவியின் சம்மதத்தை பெற்றபின் வீரபத்ரனை மாப்பிள்ளையாக நிச்சயம் செய்தார். ஒரு சுபமுகூர்த்த நாளில் கல்யாணம் சிறப்பாக நடந்தேறியது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.